ஹாய் சொந்தங்களே, நான் தான் மதுரை Thirupalai valarmathi ஆயா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அப்புறம் சொல்லுங்கள். மேலே ஐயா மொக்கிது. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால், ஆயா வந்து பொழப்ப தேடி வந்திருக்கிறேன். சரிங்களா? அங்கே மதுரையில் வாங்கினா ரொம்ப ரேட்டாக இருக்குது, ரொம்ப ரேட்டாக இருக்குது. பாம்பனில் போய் வாங்கினா அதை விட ரேட்டு அதிகமாக இருக்குது. கருவாடு வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சா கெட்டு போயிடும். நிஜமாவே பாம்பனில் வாங்குகிற கருவாடு நல்லாவே இல்லை. சரிங்களா? என்னடா அப்படி சொல்கிறாள் எனக்கு கோவிச்சுக்கிறாதீங்க யாரும். நிஜமாவே தான் பாம்பனில் வாங்குகிற கருவாடு எனக்கு பிடிக்கல. நமக்கு மக்களுக்கு நல்ல பொருளாக கொடுக்கணும். ஒரு ரூபா காசு நம்ம அவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டாலும் நல்ல பொருளாக கொடுக்கணும். அதுதான் நமக்கு நல்லது. சரிங்களா? நான் எப்பயுமே இந்த கடையில் தான் வந்து வாங்குவேன்.
என்ன அதை பூரா இதை எடுத்துக்கிட்டு வீடியோ.
இந்த அண்ணன்ட்ட தான் வாங்குவேன். சரிங்க. இந்த அண்ணனை பார்க்குறீங்களா? இந்த பாருங்கள், இந்த அண்ணன்ட்ட தான் வாங்குவேன். இங்கே வாங்க, இந்த அண்ணன்ட்ட தான் நான் வாங்குவேன். எப்பயுமே வந்தாலும் எந்த கருவாடு கொடுத்தாலும் வாங்கிட்டு வந்துடுவேன். எது இருக்கோ அது. இன்றைக்கி எது கிடைக்குதோ தெரியலை, அதை வாங்கிட்டு நான் வரப்போகிறேன். சரிங்களா? ஹாய் சொல்லுங்கண்ணே.
பாய்.
ஆ பாய். அண்ணா, எத்தனை வருஷமாக வியாபாரம் பார்க்குறீங்க?
நானா?
ஆ.
நான் 45 வருஷமாக பார்க்கேன்.
சரிண்ணே. இந்த உப்புக்குள்ளே ஒரு நாள் உட்கார்றதே என்னால் முடியலைண்ணே.
ஆ ஆ
இந்த உப்புக்குள்ளே நிஜமாவே. நீங்கள் எப்படிண்ணே உப்புக்குள்ளேயே இருக்கீங்க? வீடு இங்கேயா தூரமா?
இந்த 1 கிலோமீட்டரில் இருக்குது.
அப்படிங்களா? சொந்த வீடா?
ஆ.
பரவாயில்ல அண்ணே, சொந்த வீடெலாம் கருவாடு சம்பாரிச்சு கட்டிட்டாரு. ரொம்ப கஷ்டம்ங்க இங்கே வேலை பார்க்குறது, ரொம்ப கஷ்டம் பாவம்.
நான் என்ன வயசில் வந்தேன் தெரியுமா? 13 வயசில் வந்தேன்.
எந்த வயசில்?
13 வயசில்.
13 வயசில் இந்த அண்ணன் வந்திருக்கார் வேலைக்கு. இங்கே கருவாடு அது சொந்தமாக தான் நடத்துகிறார். வாங்கி அவர் வந்து சுத்தமான முறையில் சுகாதார முறையில் காய போடுறாங்க.
எனக்கு 56 வயசு மாதிரி.
என்ன
ஆ,
சரிங்களா?
இந்த உங்க அண்ணனுக்கு வாக்கப்பட்டிருக்கீல்ல,
சரி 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 சரி.
அதெல்லாம் ஓவரு.
ஏக்கா, நமக்கு வயசு 20 தாக்கா, விடுக்கா. நம்ம கம்மியாக தான் சொல்லணும், கூடலாம் சொல்லக்கூடாது.
55 வயசு, நான் ஒரு வயசு கூட சொல்கிறேன்.
நம்ம வயசை கூடவே சொல்லக்கூடாது எப்பயுமே.
58ஆ? ரெண்டா? அப்போ உங்களை விட இளமையா?
உங்களுக்கு 50, அவங்க வீட்டுக்காருக்கு 52. 2 வருஷத்துக்கு முன்ன பின்ன. நல்ல ஜோடி தான், பொருத்தந்தான்.
என் வீட்டுக்காரிக்கு 48 தான் ஆகுது.
48 கொஞ்சோன்னு வயசா? நீ வாழும் வயசு தானா? பேரம்பேத்தி எடுத்துப்பாங்கல்ல.
இப்போ தான் பேத்தி எடுத்துருக்கேன் ரெண்டு.
சரி சரி சரி. நான் சின்ன பிள்ளையிலே பேரம்பேத்தி எடுத்துட்டேனே. என் மகளை வந்து ஏனே என் மகளை வந்து 15 வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்தேனே.
ஏக்கா உனக்கு வயசு கூட இருக்குக்கா. ம்.
எனக்கு என்ன வயசுன்றீங்க? 52 வயசு இருந்தா அந்த அக்கா வயசு எனக்கு 52 வயசு. எனக்கு வந்து சுகர்னால உடம்பு பெரிய இந்த நிறையா மாத்திரை மருந்து எடுக்கிறேன் நான்.
ஆ.
மாத்திரை மருந்து எடுக்கிறேன், உள்ளே ஊசி போட்டிருக்கேன், மருந்து ஏற்றிருக்கேன், விஷம் கருணாக மருந்தெல்லாம் உள்ளே ஏற்றிருக்கேன். நம்ம ஆரோக்கியமாக இருக்கோமா அதே போதும்னே. வயசு என்ன வயசு? யார்கிட்டையும் பொய் பேசக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது. உண்மையாக எங்கனக்குள்ளேயும் நம்ம இருந்தால் போதும். தோற்றத்தை பார்த்து நம்ம எதுவும் கண்டுக்கிற வேணாம். சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு கருவாடு மண் மண்ணுன்றீங்கல்ல, அந்த கருவாடை காமிக்கிறேன். எப்படி காய போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அவங்களுக்கு எவ்வளோ வேலை தெரியுமா? நிறையா வேலைப்பா. கழுவுறாங்க. வந்தோடனே மீனை கழுவுறாங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக காய போடுறாங்க. காட்டு விரித்து காய போடுறாங்க. உங்களோட காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா? இன்றைக்கி எது கிடைக்குதோ அதை வாங்கிட்டு வரணும். சரிங்களா? பாருங்கள் என் வீடியோவை.
நேரம் மாலை 3 மணி. நவம்பர் மாதம் 3ஆம் தேதி திங்கள் கிழமை. எழுத்துக்களில் நான் அகரமாக இருக்கிறேன்.
சரிங்களா? டைம் சொன்னாங்கப்பா. 3 விதமாக பிரிக்கிறீங்க, 2 விதமாக.
ஆமாம், சிறுசு வேற பெருசு வேற.
ம்
அந்த சிறுசு தான் உனக்கு பாய்க்கு நல்லா இருக்கும்.
ம்
அது கொண்டு நீ கேட்குறாங்க.
அவங்களுக்கு எது பிடிக்காத வாங்கிட்டு போகுது.
உனக்கு வாழை வேணும், வேற என்ன கருவாடுக்கா வேணும்?
இந்த இது வேணுமா?
இருந்தேன்
தர.
காயட்டும்னே.
சொன்னா போச்சு வத்தியா, சொன்னா கேட்க மாட்டேன்ட்டு.
இது பூரா கருவாட்டு கடைப்பா. அக்கா மீனே வரல போல இன்னைக்கு. இதுதான் வந்திருக்கு. இதை மட்டும்தான் காய போட்டிருக்குறாங்க.
மீனே வரல, கிடைக்கல.
கிடைக்கல மீன். சரி, இருக்கிறத வாங்கிட்டு போய் விற்போம். பாருங்க, மண் மண்ணுன்றீங்களே, இதில் எந்த மண் இருக்குது? ஒரு பொட்டு மண் இருக்காது. அப்படியே அழகாக காய போட்டிருக்காங்க வரிசையாக. தாப்பா தாறு சாக்கு விரித்து போட்டு
யார் சொல்கிறது மண்ணன்ட்டு?
வாங்குறவங்க தான்.
வாங்குறவங்க.
என்ன மண்ணாக இருக்குது, என்ன மண்ணாக இருக்குது அப்படின்னு.
ஒத்த மண் இல்லாம எப்படி பக்கமா போடுறோம் பாருங்க.
மண்ணே இல்லாமல் போட்டு வச்சுருக்குறாங்க. அப்படியே வாங்க, இந்த அண்ணன் கடை இது தான். இந்த அக்கா பாருங்களேன், இந்த தங்கச்சி சரிங்களா, எனக்கு சின்ன பிள்ளைதான். இந்த கருவாடை கழிக்கிறாங்க, பெருசு சிறுசுன்னு கழிக்கிறாங்க. கழிச்சு கழிச்சு போடுறாங்கப்பா. நீங்கள் எவ்வளோ நாள் ஆச்சுக்கா இங்கே வந்து அண்ணன்ட்ட வேலைக்கு?
இங்க வந்தா
ம்,
நான் வந்து 20 வருஷமாச்சு. 20 வருஷம் 30 வருஷம்.
சரி சரி சரி. பாட்டு போட்டாங்க.